எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. நம்ம வாழ்க்கை எப்படிப்பட்டது? நம்ம வாழ்க்கை ஏற்றம் இறக்கம் நிறைந்தது தானே. எப்பயும் ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது இல்லையா? இதில் நம்ம சந்திக்கிற முக்கியமான ஒன்று என்னன்னு கேட்டால் அவமானம். இந்த அவமானம் சில சமயம் நம்ம வாழ்க்கையோட பாதையை மாற்றி அமைக்கும், சில சமயம் நம்ம வாழ்க்கையே மாற்றி அமைச்சிரும். அவமானப்பட்டுட்டேன் அப்படின்னு கூனி குறுகி உட்காந்துடக்கூடாது. அதுலேருந்து நம்ம மீண்டு வரணும். நிறையா வாழ்க்கையில் வெற்றி பெற்றவங்களை பார்த்தீங்கன்னா அவங்க அந்த வெற்றிக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அவமானத்தை சந்தித்திருப்பாங்க. வெளியில் தெரியலைங்கிறதுக்காக அவங்க பட்ட அவமானம் இல்லைன்னு ஆயிடாது இல்லையா? ஆனால் அவங்க அந்த அவமானத்தை நினச்சி கூனி குறுகி இருக்காம அது அவங்க வாழ்க்கையை மாற்றிச்சு பாருங்க. அந்த வாழ்க்கையை சரியான கோணத்தில் எடுத்துட்டு போய் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. அதை தான் நம்ம பார்க்கணும். இந்த அவமானத்தை நம்ம எப்படி தெரியுமா எடுத்துக்கணும்? நம்ம எந்த இடத்துல நம்மளோட வெற்றிக்கான இதை மிஸ் பண்ணணும், எதை தவற விட்டோம், அப்புறம் நம்மக்கிட்ட இருக்க குறைதான் என்ன அப்படின்னு நம்மளுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு ஆயுதமாக நினச்சிக்கோங்களேன் இந்த அவமானத்தை. நம்மளை அவமானப்படுத்தினவங்களுக்கு thanks சொல்லுங்க. என்ன என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? அவங்க தானே நம்மளை அவமானப்படுத்தி நம்மக்கிட்ட இருக்க குறையை சுட்டி காட்டி நம்மளை அடுத்த லெவலுக்கு ஒரு தன்னம்பிக்கையோடு போக வச்சவங்க. அப்போ நம்மளை நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போக வச்சவங்களுக்கு நம்ம thanks சொல்லணுமா இல்லையா? சொல்லுங்கள். அவமானம், இது தோற்று போயிட்டேன் அப்படின்னு நினைக்காதீங்க. வெற்றிக்கான படிக்கட்டாக எடுத்துக்கோங்க. எப்படி நம்ம வாழ்க்கையில் வெற்றிக்கு ஒரு பெரிய இடம் இருக்கோ அதே போல் இந்த அவமானத்துக்கும் ஒரு இடம் இருக்க தான் வேணும். நம்ம யாருன்னு நமக்கே காட்டி நம்மளை நம்மளே செதுக்கி ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு போக இந்த அவமானம் நமக்கு உதவுது இல்லையா? அதனால் வெற்றிக்கு ஒரு இடம் வச்சிருக்க மாதிரி இந்த அவமானத்துக்கும் ஒரு இடத்த நம்ம வாழ்க்கையில் வச்சிருக்கணும்.
ஏதாவது ஒரு புதிய முயற்சி செய்யும்போது உங்களை கேலி செய்கிறாங்க, கிண்டல் செய்கிறாங்க அப்படின்னு அந்த முயற்சியை கைவிட்டுறாதீங்க. அதுதான் பெரிய முட்டாள்தனம் நம்ம வாழ்க்கையில் செய்யறதுலே. எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே நம்மளுக்கு சக்ஸஸ் கிடைச்சிருமா? கிடைச்சா நல்லது, கிடைக்கலன்னா அது நம்மளோட முயற்சிகளுக்கு ஒரு வழிகாட்டியாக எடுத்துக்கணும். எப்படி ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே சக்ஸஸ் கிடைக்கணும்னு நினைக்கிறது முட்டாள்தனமும், அவமானத்தை கண்டு சோர்ந்து போய் அந்த முயற்சியை கைவிட்டு ஓடி போகிறது. அதனால் அவமானப்படுத்தியவர்களுக்கு
சிங்கமே சொன்னா.
நீங்கள் இந்த பரிசை கட்டாயம் கொடுங்க. எது தெரியுமா? உங்களுடைய வெற்றி. அவமானப்படுத்தி நம்மளை அசிங்கப்படுத்தினவங்களை கண்டு பயந்து அதை குவிட் பண்ணாமல் ஜெயிச்சு காட்டி அந்த உங்கள் வெற்றியவே அவங்களுக்கு பரிசாக கொடுங்க. நன்றி. இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அதோட நீங்கள் இந்த மாதிரி வாழ்க்கையில் அவமானப்பட்டு அதை கண்டு பயப்படாமல் ஜெயிச்சு காட்டியிருக்கீங்களா? அப்போ உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள். நன்றி.